துல் காதா மாதத்துடைய கடைசி கட்டம், துல் ஹஜ் மாதத்துடைய ஆரம்பத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். இந்த நேரத்திலே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கண்ணியமாக தந்த ஐந்து அம்சங்கள் இருக்கிறது. அந்த ஐந்து அம்சங்களை துடைய கண்ணியத்தையும் பேண வேண்டும். எங்கு வாழ்ந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே ஐந்து விடயத்தை கண்ணியம் என்றே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இதில் முதலாவது சகோதரர்களே, காபத்துல் ஹராம், பைத்துல் ஹராம். பைத்துல் ஹராம், காபத்துல் ஹராம் என்றால் காபத்துல்லா. நம் எல்லோருக்கும் தெரியும், அந்த பொட்டி வடிவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு சொல்லுவது காபத்துல் ஹராம். இதில் இதுவரைக்கும் யாரும் கை வைத்தது கிடையாது. அப்ரஹா கை வைத்துதான் அவருக்கு என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியும். ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய காலம், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா உடனே ஃபத்வா கொடுத்தார்கள், அரசர்களே, காபாவை உங்களுடைய விளையாட்டு பொருளாக ஆக்காதீர்கள், காபாவை உங்களுடைய விளையாட்டு பொருளாக தயவு செய்து ஆக்கி விடாதீர்கள். அதனால தான் இந்த காபாவுக்கு ரெண்டு வாசல் இருக்க வேண்டும், ஒரே வாசலோடு சுருக்கி கொண்டார்கள். இந்த கண்ணியமான காபா, அதனுடைய துறப்பு இருக்குது. அந்த காபத்துல்லாஹுடைய கதவுக்கு ஒரு துறப்பு இருக்கிறது. அந்த திறப்பு யாரும் பறிக்க முடியாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குடும்பத்திடம் அந்த திறப்பை கொடுத்தார்களோ இன்றும் அதே குடும்பத்திடம்தான் அந்த திறப்பு இருக்கிறது. ஏனென்றால் காபா கண்ணியமானது. காபாவை யாரும் ஆளலாம், ஆனால் திறப்பை எடுக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முதலாவது கண்ணியமானது.